அருளெல்லாம் அளித்த அம்பலத்தமுதை அருட்பெருஞ்சோதியை அரசே மருளெல்லாம் தவிர்த்து வாழ்வித்த மருந்தை வள்ளலை மாணிக்க மணியை பொருளெல்லாம் கொடுத்து என் புந்தியில் கலந்த புண்ணிய நிதியை மெய்ப்பொருளை தெருளெல்லாம் வல்ல சிந்தை மெய்ஞான தீபத்தை கண்டு கொண்டேனே. துன்பெல்லாம் தவித்த துணையை என் உள்ளத்து துரிசலாம் தொலைத்த மெய்ச்சுகத்தை என்பொலாமணியை என் சிகாமணியை என் இரு கண்ணுள் மாமணியை அன்பெல்லாம் அளித்த அம்பலத்து அமுதை அருட்பெருஞ்சோதியை அடியேன் என்பலாம் உருக்கி இன்பலாம் அளித்த எந்தையை கண்டு கொண்டேனே. சிதத்திலே ஊறி தெளிந்த தெள்ளமுதை சிந்தலாம் வல்ல மெய்ச்சிவத்தை பதத்திலே பழுத்த தனி பெரும் பழத்தை பரம்பர வாழ்வை எம்பதியை மதத்திலே மயங்கா மதியிலே விளைந்த மருந்தை மாமந்திரந்தன்னை இதத்திலே என்னை இருத்தி ஆட்கொண்ட இறைவனை கண்டு கொண்டேனே. உணர்ந்தவர் உளம் போன்று என்னுள்ளத்தமர்ந்த ஒரு பெரும்பதியை என் உவப்பை புணர்ந்தெனை கலந்த போகத்தை எனது பொருளை என் புண்ணிய பயனை கொணர்ந்த ஒரு பொருள் என் கரத்திலே கொடுத்த குருவை என் குண பெருங்குன்றை மணந்த செங்குவளை மலர் எனக் கழித்த வள்ளலை கண்டு கொண்டேனே. புல்லிய நெறி நீத்து என எடுத்தாண்ட பொற்சபை அம்பனை வேதம் சொல்லியபடி என் சொல் எல்லாம் கொண்ட ஜோதியை சோதியாது எனை மல்லிகை மாலை அணிந்துளை கலந்து மன்னிய பதியை என் வாழ்வை எல்லியும் இரவும் என்னை விட்டகலா இறைவனை கண்டு கொண்டேனே. பண்ணிய தவமும் பலமும் மெய்ப்பலஞ்சை பதியுமாம் ஒரு பசுபதியை நன்னி என் உளத்தை தன்னுளம் ஆக்கி நல்கிய கருணை நாயகனை எண்ணியபடியே எனக்கருள் புரிந்த இறைவனை மறைமுடி இலங்கும் தண்ணிய விளக்கை தன்னிகரிலா தந்தையை கண்டு கொண்டேனே. பெண்மையை வயங்கும் ஆண்மையை அனைத்தும் பிறங்கிய பொதுமையை பெரிய தன்மையை எல்லாம் வல்லவோர் சித்த சாமியை தயாநிதி தன்னை வன்மையை அழியா வரத்தினை ஞான வாழ்வை என் மதியிலே விளங்கும் உண்மையை எந்தன் உயிரை என் உயிருள் ஒருவனை கண்டு கொண்டேனே.
ஆதியை ஆதி அந்தம் ஈதன உள் அறிவித்த அறிவை என் அன்பை சோதியை எனது துணையை என் சுகத்தை சுத்த சன்மார்க்கத்தின் துணிவை நீதியை எல்லா நிலைகளும் கடந்த நிலையிலே நிறைந்த மாநிதியை ஓதியை ஓதாது உணர்த்திய வெளியை ஒளிதனை கண்டு கொண்டேனே. என் செயல் அனைத்தும் தன் செயலாக்கி என்னை வாழ்விக்கின்ற பதியை பொன் செயல் வகையை உணர்த்தி என் உளத்தே பொருந்திய மருந்தை என் பொருளை வன் செயல் அகற்றி உலகெல்லாம் விளங்க வைத்த சன்மார்க்க சத்குருவை கொன் செயல் ஒழித்த சத்திய ஞான கோயிலில் கண்டு கொண்டேனே. புன்னிகரில்லேன் பொருட்டு இருட்டு இரவில் போந்தருள் அளித்த சத்குருவை கன்னிகர் மனத்தை கரைத்து என்னுட்கலந்த கருணையங்கடவுளை தனது சொன்னிகர் என என் சொல் எலாங்கொண்டே தோளுற புனைந்த மெய்த்துணையை தன்னிகரில்லா தலைவனை எனது தந்தையை கண்டு கொண்டேனே. ஏங்கலை மகனே தூங்கலை என வந்து எடுத்தனை அணைத்த என் தாயை ஓங்கிய எனது தந்தையை எல்லாம் உடைய என் ஒரு பெரும் பதியை பாங்கனில் என்னை பரிந்து கொண்டு எல்லா பரிசும் இங்கு அளித்து தற்பரத்தை தாங்கும் ஓர் நீதி தனி பெருங்கருணை தலைவனை கண்டு கொண்டேனே. துன்புரைல் மகனே தூங்கலை என என் சோர்வெல்லாம் தவிர்த்த நற்தாயை அன்புளை கலந்த தந்தையை எந்தன் ஆவியை பாவியேன் உளத்தை இன்பிலே நிறைவித்து அருள் உருவாக்கி இனிதமர்ந்து அருளிய இறையை வன்பிலா கருணை மாநிதி எனும் என் வள்ளலை கண்டு கொண்டேனே. நனவிலும் எனது கனவிலும் எனக்கே நண்ணிய தண்ணிய அமுதை மனனுரு மயக்கம் தவிர்த்த அருட்சோதி வழங்கிய பெருந்தயாநிதியை சினமுதல் ஆறும் தீர்த்துளை அமர்ந்த சிவகுருபதியை என் சிறப்பை ஊனல் அரும் பெரிய துரிய மேல்வெளியில் ஒளிதனை கண்டு கொண்டேனே. கரும்பிலின் சாற்றை கனிந்த முக்கனியை கருதுகோத்தேன் அருஞ்சுவையை அரும்பெறல் அமுதை அறிவை என் அன்பை ஆவியை ஆவியுட்கலந்த பெருந்தனிப்பதியை பெருஞ்சுக களிப்பை பேசுதற்கு அரும் பெரும் பேற்றை விரும்பி என் உள்ளத்தே இடங்கொண்டு விளங்கும் விளக்கினை கண்டு கொண்டேனே.
களங்கொழும் கடையேன் களங்கெலாது தவிர்த்து களிப்பெலாம் அளித்த சர்க்கரையை உளங்கொழுந்தேனை உண உண தெவிட்டாது உள்ளகத்து ஊறும் இன்னமுதை வளங்கொழும் பெரிய வாழ்வை என் கண்ணுள் மணியை என் வாழ்க்கை மாநிதியை குளங்கொழும் ஒளியை ஒளிக்குளை விளங்கும் குருவை யான் கண்டு கொண்டேனே. சிதம்பர ஒளியை சிதம்பர வெளியை சிதம்பர நடம்புரி சிவத்தை பதந்தரு பதத்தை பரம்பர பதத்தை பதி சிவ பதத்தை தற்பதத்தை இதந்தரும் உண்மை பெருந்தனி நிலையை யாவுமாய் அல்லவாம் பொருளை சதந்தருஞ் சச்சிதானந்த நிறைவை சாமியை கண்டு கொண்டேனே. ஆரண முடிமேல் அமர்பிரமத்தை ஆகம முடி அமர்பரத்தை காரண வரத்தை காரிய தரத்தை காரிய காரண கருவை தாரண நிலையை தத்துவபதியை சத்திய நித்திய தலத்தை பூரண சுகத்தை பூரண சிவமாம் பொருளினை கண்டு கொண்டேனே. சுத்த வேதாந்த பிரமராசியத்தை சுத்த சித்தாந்த ராசியத்தை தத்துவாதீத தனிப்பெரும் பொருளை சமரச சத்திய பொருளை சித்தலாம் வல்ல சித்தை என் அறிவில் தெளிந்த பேரானந்தன் தெளிவை வித்த மாவெளியை சுத்த சிற்சபையின் மெய்மையை கண்டு கொண்டேனே. சமயமும் மதமும் கடந்ததோர் ஞான சபை நடம் புரிகின்ற தனியை தமை அறிந்தவருட்சார்ந்த மெய்ச்சார்வை சந்துவ நித்த சர்க்குருவை அமைய என் மனத்தை திருத்தி நல் அருளார் அமுது அளித்து அமர்ந்த அற்புதத்தை நிமல நிர்குணத்தை சிற்குணாகார நிதியை கண்டு கொண்டேனே. அளவைகள் அனைத்தும் கடந்து நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதியை உலக களவை விட்ட அவர் தங்கருத்துளே விளங்கும் காட்சியை கருணையங்கடலை உளவை எந்தனக்கே உரைத்தலாம் வல்ல ஒளியையும் உதவிய ஒளியை குளவியின் நிறைந்த குரு சிவபதியை கோயிலில் கண்டு கொண்டேனே. சார்கலாந்தாதி சடாந்தமுங்கலந்த சமரச சத்திய வெளியை சோர்வெலாந்தவிர்த்து என் அறிவினுக்கு அறிவாய் துலங்கிய ஜோதியை சோதிப்பார் பெறாபதத்தை பதமெல்லாம் கடந்த பரம சன்மார்க்க மெய்ப்பதியை சேர்குணாந்தத்திற் சிறந்ததோர் தலைமை தெய்வத்தை கண்டு கொண்டேனே.
அடிநடு முடியோர் அணு துணையேனும் அறிந்திடப்படாத மெய்யறிவை படிமுதல் அண்டம் பரப்பலாங்கடந்த பதியிலே விளங்கு மெய்பதியை கடிய என் மனநாங்கல்லையும் கனியின் கடை கணித்து அருளிய கருணை கொடிவளர் இடத்து பொருந்தயாநிதியை கோயிலில் கண்டு கொண்டேனே. பயமும் வன்கவலை இடர் முதல் அனைத்தும் பற்றற தவிர்த்து அருட்பரிசும் நயமும் நற்றிருவும் உருவும் இங்கு எனக்கு நல்கிய நண்பை நன்னாத இயமுறை எனது குளநடு நடஞ்சை எந்தைய என்னுயிர் குயிரை புயநடு விளங்கும் புண்ணிய ஒளியை பொற்புற கண்டு கொண்டேனே. கலை நிறை மதியை கனலை செங்கதிரை ககனத்தை காற்றினை அமுதை நிலை நிறை அடியை அடிமுடி தோற்றா நின்மல நிர்குண நிறைவை மலைவரும் உளத்தே வயங்கு மெய் வாழ்வை வரவு போக்கற்ற சின்மயத்தை அலையரு கருணை தனி பெருங்கடலே அன்பினிற் கண்டு கொண்டேனே. மும்மையை எல்லாம் உடைய பேரரசை முழுதோறும் குணர்த்திய உணர்வை வெம்மையை தவிர்த்து இங்கு எனக்கு அருளமுதம் வியப்புற அளித்த மெய் விளைவை செம்மையை எல்லா சித்தியும் என்பால் சேர்ந்திட புரி அருட்திறத்தை அம்மையை கருணை அப்பனை என் பேரன்பனை கண்டு கொண்டேனே. கருத்தனை எனது கண் அணையவனை கருணையார் அமுதனக்கு அளித்த ஒருத்தனை என்னை உடைய நாயகனை உண்மை வேதாகம முடியின் அருத்தனை வரனை அபயனை திருச்சிற்றம்பலத்தருள் நடம்புரியும் நிறுத்தனை எனது நேயனை ஞான நிலையனை கண்டு கொண்டேனே. வித்தலமளித்த விமலனை எல்லா விளைவையும் விளக்க வல்லவனை அத்தலங்காட்டும் அரும்பரல் மணியை ஆனந்த கூத்தனை அரசை சந்தலமான சயம்புவை ஞான சபை தனி தலைவனை தவனை சித்தலம் வல்ல சித்தனை ஒன்றான் தெய்வத்தை கண்டு கொண்டேனே. உத்தர ஞான சித்தி மாபுரத்தின் ஓங்கிய ஒரு பெரும்பதியை உத்தர ஞான சிதம்பர ஒளியை உண்மையை ஒரு தனி உணர்வை உத்தர ஞான நடம்புரிகின்ற ஒருவனை உலகலாம் வழுத்தும் உத்தர ஞான சுத்த சன்மார்க்கம் ஓதியை கண்டு கொண்டேனே.
புலை கொலை தவிர்த்த நெறியிலே என்னை புணர்த்திய புனிதனை எல்லா நிலைகளும் காட்டி அருட்பெரு நிலையில் நிறுத்திய நிமலனை எனக்கு மலைவர தெளிந்த அமுதளித்து அழியா வாழ்க்கையில் வாழ வைத்தவனை தலைவனை ஈன்ற தாயை என் உரிமை தந்தையை கண்டு கொண்டேனே. பனியிடர் பயந்தீர்த்து எனக்கு அமுதளித்த பரமனை என்னுளே பழுத்த கனி அனையவனை அருட்பெருஞ்சோதி கடவுளை கண்ணினுள் மணியை புனிதனை எல்லாம் வல்லவோர் ஞானம் பொருள் எனக்கு அளித்த மெய்ப்பொருளை தனியனை ஈன்ற தாயை என் உரிமை தந்தையை கண்டு கொண்டேனே.